வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம டெய்லரிங்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மெஷர்மெண்ட் வச்சு அதை வந்து எப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் கையும் எப்படி கட் பண்றதுன்ற வீடியோவை நம்ம இப்போ வரிசையா பார்ட் பை பார்ட்டா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பேக் பார்ட்டும் நம்ம பார்த்தாச்சு, நெக்ஸ்ட் ஸ்லீவும் பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் தாங்க. ஃப்ரண்ட் பார்ட்டை எப்படி ஈஸியா நம்ம கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்றத பார்க்க போறோம். பட் இது ஃப்ரண்ட் பார்ட்லயே இது வந்து நேர் கட்டிங் கிடையாது, கிராஸ் கட்டிங். எப்படி கிராஸ் கட்டிங்? முப்பத்தி ஆறு சைஸ் உள்ளவங்களுக்கு முன்பக்க மெஷர்மெண்ட் என்ன மெஷர்மெண்ட் வச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாமா? இப்ப முன்பக்க பிளவுஸ் வந்து நம்ம எடுக்க போறோம். முன்பக்க ஃப்ரண்ட் சைஸ் வந்து நம்ம எடுக்க போறோம். அதுக்கு நம்ம எப்பயுமே வந்து பேக் பார்ட்டை துணியை போட்டு தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். இதுக்கும் அதே மெத்தட் தான். பட் இது இப்படி நேரா போட்டீங்க அப்படின்னா நேர் கட்டிங். யார் யாருக்கெல்லாம் நேர் கட்டிங் வேணும்னு கேக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி நேர் நேரா போட்டு நீங்க கட் பண்ணுங்க. பட் நான் இன்னைக்கு எடுக்க போறது வந்து கிராஸ் கட்டிங் தான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் கிராஸ்ல போட்டுக்கணும். இந்த மாதிரி நீங்க சைடா போட்டீங்க அப்படின்னா அந்த கிராஸ் கிராஸ் பிளவுஸ் ஏன் போடுறோம் அப்படின்னா சிலருக்கு வந்து செஸ்ட் ஆனது நல்லா கொஞ்சம் அதிகமா இருக்கும், மார்பகங்கள் அப்படின்னு உள்ளவங்களுக்கு வந்து அந்த நேர் கட்டிங் போடும்போது கொஞ்சம் வந்து என்ன இருக்கும்னா முன்னாடி வந்து பிளாட்டா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து முன்னாடி அமுக்குன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த விஷயம் இல்லாம தவிர்க்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து கிராஸ் கட்டிங்ல போடுறோம். இன்னொன்னு சில பேர் நிறைய பேர் வந்து கிராஸ் கட்டிங்ல போட்டே பிளவுஸ் ஃபிட்டா போட்டு பழகிப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து நேர் கட்டிங் வந்து செட் ஆகாது. ஸோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே நம்ம என்ன க கட்டிங் பண்றோமோ அதே தான் அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா இருக்கும். இன்னொன்னு இந்த கிராஸ் கட்டிங் போட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு நேர் கட்டிங் போடவும் முடியாது. அது வந்து அவங்க அந்த மாதிரியே ஃபிட்னஸோட போட்டே பழகிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இது ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும் நேர் கட்டிங் பிளவுஸ். ஸோ இது வந்து நான் இன்னைக்கு பண்ண போறதும் கிராஸ் கட்டிங் பிளவுஸ் தான். ஸோ நம்ம பேக் பார்ட்டை அப்படியே மேலே போட்டு ட்ரேஸ் எடுத்துக்கிறேன். ட்ரேஸ் எடுத்த மாதிரி ஸ்கேல் வச்சு எல்லா அளவுகளையுமே லைன் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ஒரு அரை இன்ச், நம்ம எப்பயுமே ஒரு அரை இன்ச்சு தள்ளி தான் வைப்போம். அது உங்களுக்கே ஆல்ரெடி தெரியும். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்டை விட பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நான் ஒரு அரை இன்ச்சு ஆம்கோல் கிட்ட அந்த சைட்ல வந்து கொஞ்சம் அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி அதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிருக்கேன். இப்ப நம்ம பேக் பார்ட்டை மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஆம்கோல் கிட்ட கொஞ்சம் குடஞ்சு கட் பண்ணுவோம் இல்லையா, அது ரொம்ப பண்ண மாட்டேன். லைட்டா ஒரு கால் இன்ச் மட்டும் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமா பண்ணணுமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. யார் யார் சில பேருக்கு மட்டும் அது பண்ணாலும் நல்லா இருக்கும். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் நம்ம வந்து ஃபுல் முன்னாடி முன்பக்க ஷோல்டரோட ஃபுல் லென்த் எடுக்கிறோம். அதாவது ஷோல்டர்ல இருந்து கிராஸ் கீழே வர வரைக்கும் அது ஒரு லென்த். நெக்ஸ்ட் கழுத்தோட அளவு, நம்ம கழுத்தோட அளவு வந்து அஞ்சரை இன்ச்ல மார்க் பண்றேன். அஞ்சரை இன்ச்ல மார்க் பண்ணும்போது அரை இன்ச்சு தையலுக்கு சேர்க்கும் போது ஆறு இன்ச் ஆயிரும். ஓகேங்களா? மேல ஷோல்டரை விட்டு இறக்கி தான் நான் வச்சிருக்கேன். அது உங்களுக்கு நல்லா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஷோல்டரை விட்டு நான் இறக்கி மார்க் பண்ணியிருக்கிறதுனால கரெக்டான அளவுகள்ல வச்சு அஞ்சரை இன்ச்சு நான் என்னோட கழுத்து ஷேப் மார்க் பண்ணியிருக்கேன். நல்லா உள்ள டீப்பா கொடுத்து கழுத்து நெக் திருப்புங்க. அது வந்து ரொம்ப அழகா உங்களுக்கு ஃப்ரண்ட்லயும் அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நீட்டா கொடுக்கும். அது நல்லா இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கே. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட ஃப்ரண்ட் வந்து சைஸ் நார்மலா அவங்க மெஷர் பண்ணுங்க. அவங்கள நிக்க வச்சு நார்மலா இன்ச்சு டேப்பை ஷோல்டர்ல இருந்து கீழே வரைக்கும் செஸ்ட்டுக்கு கீழே வரைக்கும் எவ்வளவு இன்ச்சஸ் வருது அப்படின்றத ரொம்ப இழுத்தும் பிடிக்காம ரொம்ப டைட்டாவும் பிடிக்காம நார்மலா அளந்து பாருங்க. மேக்சிமம் தேர்ட்டி இன்ச்சஸ், நிறைய பேருக்குமே பதிமூணு பதிமூன்றரை இதை தாண்டி வராது. சில பேருக்கு மட்டும்தான் ஆஹ் செஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் தாங்க ஒரு பதினாலு இன்ச் வேணா மூவ் ஆகும். மேக்சிமம் பதிமூணு பதிமூன்றரை. ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டரை அவ்வளவுதாங்க நார்மலா எல்லாருக்குமே நம்ம வரக்கூடிய அளவு. இந்த மாதிரி நீங்க வச்சு கட் பண்ணி கொடுத்தாலே கண்டிப்பா உங்களுக்கு பிளவுஸ் வந்து பெர்ஃபெக்டா தான் இருக்கும். நான் எனக்கு கொடுக்குற கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு ட்ரை பண்ணிட்டு அவங்க கட் பண்ணி கொடுத்து அவங்க ஓகேன்னு சாட்டிஸ்பேக்ஷன் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வீடியோஸே நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்னொன்னு, நானும் எதுவுமே ட்ரை பண்ணேன் அப்படின்னா அதை நான் முதல்ல ஃபிட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்து அந்த ஃபார்முலா ஓகேவா அப்படின்றத கரெக்டா இருக்கா அப்படின்றத நான் கால்குலேட் பண்ணி நான் போட்டு மெஷர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தாங்க நான் உங்களுக்கு வீடியோவா நான் அப்லோட் பண்ணுவேன். என்னோட இதுல ஏதாவது உங்களுக்கு புரியல இல்ல இது இந்த மெத்தட்ல எதுவும் டவுட் இருக்கு அப்படின்னாலும் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அந்த பதிமூன்றையில இருந்து ரெண்டு பக்கமும் சைடு அளவு ரெண்டு ரெண்டு இன்ச்சு எப்பயுமே நம்ம அதே தான் எடுப்போம். ஸோ அந்த இன்ச்சை எடுத்துக்கோங்க. கழுத்தோட அளவு வந்து மூணு இன்ச்சு. ஓகேங்களா? மூணு இன்ச் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ஷோல்டர் கொஞ்சம் அந்த சைடு வந்து பிடிச்சி அடிச்சிருவோம். அந்த இதை நம்ம சேர்க்க வேண்டாம். பிளஸ் அதோட ஒரு இன்ச் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நம்ம கழுத்து எவ்வளவு அகலம் வைக்கிறோமோ அதோட ஒரு இன்ச் ஆட் பண்ணி சைடு நேர் கிராஸ் கரெக்டா எடுத்தீங்க அப்படின்னா அந்த கிராஸ் ஆனது கரெக்டா இருக்கும். அளவு பிளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அளவு பிளவுஸ்ல உள்ள மெஷர்மெண்ட் வந்து பண்ணீங்க. மெஷர் எடுத்து நீங்க பண்றீங்க, மெஷர்மெண்ட் எடுத்து நீங்க பண்றீங்க அப்படின்றப்ப கழுத்தோட அளவு அகலம் எவ்வளவு நீங்க வச்சிருக்கீங்களோ பிளஸ் அதோட ஒரு ஒரு இன்ச் மட்டும் ஆட் பண்ணி கீழே வந்து சென்டர் டாட் பிடிங்க. பிடிக்கும் போது கரெக்டா உங்களுக்கு அந்த டாட் ஆனது கரெக்டா வந்து ஃபிட்டா உட்காரும். ஓகேங்களா? இப்ப நம்ம ஃப்ரண்ட் பீஸை கட் பண்ணி எடுத்துடலாம். வீடியோஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, பட் சொன்ன மாதிரி மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் வந்து நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா என்ன அப்படிங்கறத நானும் தெரிஞ்சுக்குவேன். ஓகேங்களா? இல்ல இதுல எதுவும் டவுட் இருக்கு, இல்ல நான் உங்க மெத்தட்ல ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், இதுல இந்த மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னாலும் எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டையும் சூப்பரா கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம கழுத்து நெக் அடிச்சு திருப்புறதுக்கு கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுக்க போறேன். அது வந்து நம்ம சாதாரணமா நான் எப்படி ஒன்றரை ஒன்னே கால் இன்ச் எடுக்கலாம். ஆஹ் இதுக்கான வீடியோஸ் வந்து தெளிவா நீங்க கிராஸ் பீஸ் என்ன வேகமா கட் பண்ணிட்டீங்களே சிஸ்டர் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இதுக்கான தெளிவான வீடியோ நம்மளோட சேனல்ல இருக்கு. கழுத்து நெக் பீஸ் எப்படி அடிச்சு திருப்புறது, கரெக்டா எப்படி கட் பண்ணி எடுக்கிறது அப்படின்ற டீடைல்டு வீடியோ இருக்கு. வாட்ச் பண்ணாதவங்க வாட்ச் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? உங்களோட லைக் அண்ட் சப்போர்ட் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனலா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஃபுல் பிளவுஸையுமே நம்ம அழகா கட் பண்ணி எடுத்தாச்சு. பட் பட்டி பீஸ் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஜா அளவுல நான் கட் பண்ணி எடுத்திருப்பேன். அதை நான் எப்பயுமே ஸ்டிச் பண்ணும்போது தாங்க எவ்வளவு அளவுன்றதை மெஷர் பண்ணி கட் பண்ணுவேன். அதனால அந்த மெஷர்மெண்ட் வேணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பட்டின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவா பட்டி எப்படி கட் பண்றது, அந்த ஷேப் எப்படி கொடுக்கறது அப்படின்றத நான் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். பிளவுஸோட கட்டிங் வீடியோ முடிஞ்சிச்சு. ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.